உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர்கள், அதன்படி செயல்படுபவர்கள், பிறருக்கு வழிகாட்டுபவர், நுணுக்கமான புத்தியை படைத்த இவர்கள் பெரிய பெரிய பதவியிலே சாதாரணமான அளவிலே இருப்பார். கருத்தாக பேசி காரியத்தை கன கச்சிதமாக முடிப்பவர். அப்படிப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒரு முறை சுக்கிரன், ஒரு முறை செவ்வாய், ஒரு முறை சூரியனுடைய பெயர்ச்சி இந்த செப்டம்பர் மாதத்திலே நிகழப்போகிறது. கூடுதலாக புதன் மட்டும் இரண்டு தடவை பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த பலாபலனை கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விளக்க இருக்கின்றது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் என்னென்ன? கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாய் பயன்படுத்தி கொள்ளும் திறமை உடைய மிதுன ராசிக்காரர்களே, இந்த செப்டம்பர் மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாராட்டும் கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகும், எனினும் உற்சாகத்துடன் காணப்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பார். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும்.
குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவார்கள். பயணம் செல்ல நேரிடலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக அரசியல்வாதிகளுடைய கட்சியின் தலைமையின் நம்பிக்கையை பெறுவார்கள். உங்கள் செயல்பாடுகளில் மேலிடம் உற்று நோக்கும். கட்சியிலே உங்களை பற்றிய சலசலப்பு நீங்கும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதிலே இடம் பிடிப்பார். கலை துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவார். வேலைபளு காரணமாய் வெளியில் தங்க நேரிடலாம். மாணவர்கள் பாடங்களை கவனமாய் படித்து கூடுதல் மதிப்பெண்ணை பெறுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்க பெறுவார். தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவற்றை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீர்கள். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தின் பலாபலன் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டா. பண வரத்து கூடும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது உறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டா. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன? பெருமாளை புதன்கிழமையிலே அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை, நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, மூன்று, எட்டு, நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலும் சரி மாலையிலும் சரி, காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் உங்கள் ராசியை தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் இந்த பகுதியில் தான் வருகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு இந்த பகுதியிலே வழங்கப்பட இருக்கிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளை எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.